மடிகால எச்சரிக்கூரும மகனே எச்சரிக்கை ஹயங்காம முந்தலுலா எச்சரிக்க போத கிராம மாகனடை எச்சரிக்கை தம்பே தலர் கனே எச்சு காந்த எச்சு காந்த வால் அந்த கர்சுல எச்சரிக்க நாலு பட்லா எச்சுகால தம்பி நாலு எம்மா குத்து பத்து மாதிரி குத்துமா எச்சரிக்கை பஞ்சா சத்தியஜெட்டி பூம்தான் கிராம தான் கிராமடோ பத்து வரம் ஓமினோ மன்னத போக மாயதா கலாட குடும்ப குஞ்சாஜா உபயோல்ல எப்படோ மெரோ அந்த பத்தின அதிகாரம் செய்வா ஊரக We'll <laughs>